பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் இருபத்தி எட்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் வசனங்கள் பதினேழு பதினெட்டு. இயேசு பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். இயேசு பிசாசை அதட்டினார். உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமானான் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமையுண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அப்பா, இந்த நாளிலும் கூட நம்முடைய வார்த்தையின்படியே அப்பா விசுவாசத்தில் நாங்கள் பூரணப்பட்டவர்களாய் இருக்கும்படியாகவும் தேவ வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொண்டவர்களாய் இருக்கும்படியாகவும் ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே கட்டுண்டவர்களுக்கு விடுதலை அளிக்கும்படியாக தேவ ஆவியானவர் உம்முடைய விசுவாசிகளுக்கு இறங்குவீராக என்னப்பா. தகப்பனே, மனம் இறங்குவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் அக்கினியின் அபிஷேகம் இந்த கடைசி நாட்களிலே எங்கள் மீது இறங்கட்டும் என் தகப்பனே. ஹல்லேலூயா. தேவ ஆவியானவர் இறங்குவீராக. ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் நாங்கள் தரித்திருந்து பிசாசின் கிரிகளை முறியடிக்கும்படியாக, ஜனங்களுக்கு விடுதலை அளிக்கும்படியாக, இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகள் எல்லாம் ரட்சிக்கப்படும்படியாக அனுகிரகம் புரிவீராக. தேவாதி தேவன் இந்நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்கப்பா. தகப்பனே, உம்முடைய பரிசுத்த நாமத்தினாலே பிசாசுகளை மேற்கொள்ளவும் கிரிகளை அழிக்கும்படியாக தேவ வல்லமை எங்களுக்குள்ளே இறங்கட்டும். ஆவியானவர் மனம் இறங்குவீராக. உம்முடைய திருக்கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் என் ராஜா. எங்களுக்கென்று நியமித்திருக்கிற வேலையை, பரலோகத்தின் திட்டத்தை நாங்கள் செய்து முடிக்க தேவ ஆவியானவர் எங்களுக்குள்ளே நீர் தரித்திருக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். எங்கள் சுய பலத்தை நம்பி அல்ல, தேவனுடைய வல்லமையை நம்பி இருக்கிறோம் என் ராஜா. ஆமீன் தகப்பனே. ஹல்லேலூயா. தகப்பன் இறங்குவீராக. எங்களுடைய மீறுதலோ குறைகள் குற்றங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் இரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. தேவ வல்லமையெல்லாம் நிரப்புங்க என் தகப்பனே. ஆமீன் அப்பா. உலகத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை எங்களுக்கு வேணும் அப்பா. கர்த்தாவே இறங்குவீராக. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் அப்பா. உம்முடைய பரிசுத்தாவின் முத்திரை எங்கள் மீது போடுங்க தகப்பனே. அதுவே எங்களுக்கு பாதுகாப்பு. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. தகப்பனே, வேளையிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கணவன் மனைவி பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. செல்லுகிற இடமெல்லாம் தேவனுக்கு பிரியமாய் இருக்கட்டும். நாங்கள் செய்கிற காரியங்கள் தேவனுக்கு பிரியமுள்ளதாய் இருக்கட்டும் என்ற ராஜா. உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் பேசுகிற வார்த்தைகள், செய்கிற காரியங்கள் எல்லாம் தகப்பனே பிரியமுள்ளதாய் இருக்கும் பொழுது கர்த்தர் எங்களை ஆசீர்வதிப்பீர். ஆமீன். நீர் எங்களை போதித்து வழிநடத்துவீர். உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. எப்பொழுதும் உம்முடைய சமூகம், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதாக. ஆவியானவரே உமக்கு நன்றி அப்பா. இவ்வேளையிலும் கூட உலகத்துக்காக ஜெபிக்கிறோம். உலக நாடுகளில் ஆண்டவரே செயல்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள், யுத்தங்களை கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர். பஞ்சங்கள், கொள்ளை நோய்களை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். ஆவியானவரே அப்பா, அந்த தேசங்கள் எல்லாம் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. தயவா இறங்குவீராக. ஜனங்கள் உம்மை அறிந்து கொள்ள வேண்டும் அப்பா. இது பொல்லாத நாட்கள், ஆமீன், யுத்தங்கள் மூண்டு கொண்டிருக்கிற இந்த நாட்களில ஆண்டவரே ஆத்துமாக்கள் நரகத்துக்கு இரையாகாதபடிக்கு உம்மை அறிந்து கொள்ள, ரட்சிப்பை சுதந்தரிக்க கர்த்தரின் அனுகிரகம் புரிய வேண்டுமே. உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதான கிருபை தருவீராக. தேவ ஆவியானவர்களுக்குள்ளே வாசம் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம்ப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் பிதாவே. எங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். இந்திய தேசத்தை தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கின்றோம். நீர் ஆளுகை செய்யுங்க. எங்க தேசத்தின் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா அந்தகார கிரியைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் இதை கட்டி அப்புறப்படுத்துகிறோம். அதை கட்டி நிர்மூலப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் இதன் கிரியைகளை முடக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அல்லேலூயா ராஜா. ஜனங்கள் சுதந்திரமாய் தேவனுக்கு பயந்து ஜீவிக்கத்தக்கதான கிருபை தருவீராக. தேவ ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் வாசம் செய்ய வேண்டும் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க அப்பா. விசேஷமாக உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்று விசுவாச குடும்பங்கள் என்று தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீர் இன்னும் பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க தகப்பனே. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்வீராக என் ஆவியானவரே. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. எங்கள் நுகத்தடிகள் கட்டுகள் அறுப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமக்கு பயந்து உம்முடைய வார்த்தை கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபை தருவீராக. தேவ நாமத்துக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.